எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். மேலும் ஜோதிடம் சார்ந்த ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் அல்லது உங்கள் சுய ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களை பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்கள் கேள்விகளை நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக எல்லாரோட கமெண்ட்ஸுக்கும் முடிஞ்சிருக்கு நான் ரிப்ளை பண்ணுறேங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கின்ற பட்சத்தில் ஒரு லைக்கும் போட்டு விடுங்க. நான் நிறைய லைக்ஸ் வர வர தான் இன்னும் மேற்கொண்டு வீடியோஸ் நிறைய போடணுன்ற ஒரு தூண்டுதல் எனக்கும் வரும். சரிங்களா? முடிஞ்சிருக்கும் இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக்கை போட்டுட்டு கமெண்ட்டை போட்டுட்டு உங்களோட வீடியோ நீங்கள் பார்க்க ஆரம்பிங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மகர ராசி அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனி பெயர்ச்சி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போறோங்க. சனி பெயர்ச்சி எப்போ நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி தற்போது இருக்கின்ற கும்ப ராசியிலிருந்து சனி பகவான் மீன ராசிக்கு பயிற்சியாகிறார். இந்த சனி பெயர்ச்சியின் மூலமா என்னென்ன நல்ல பலன்கள் கிடைக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா, கடந்த ஒரு ஏழு எட்டு ஆண்டுகளா வாழ்க்கையில கஷ்டங்களை மட்டுமே பார்த்துட்டு பார்த்துட்டு ஒரு ராசினா அது மகர ராசிக்காரங்க தான். கும்பராசி, மகர ராசி, அதே மாதிரி கடக ராசி, இந்த மூணு ராசிக்காரங்களும் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில நிறைய கஷ்டங்கள், நிறைய போராட்டங்களை பார்த்துருந்தீங்க. அதுலயும் பார்த்தீங்கன்னா கடகராசி ஆயில்யம், கும்பராசி சதயம், அதே மாதிரி மகர ராசி அவிட்டம். ஸோ இவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா வாழ்க்கையை ஒரு மாதிரி தான் இருந்திருக்கும் கடந்த சில ஆண்டுகளாவே வந்து பார்த்தீங்கன்னா. அதிலும் குறிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு இந்த காலகட்டங்கள்ல கொஞ்சம் பிரச்சனைகள் குடும்பம் சார்ந்த வழியிலும் சரிங்க, வேலை சார்ந்த வழியிலும் சரிங்க கொஞ்சம் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி கொஞ்சம் செலவுகளும் சற்று அதிகமாகவே இருந்திருக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு, பத்தொன்பது, இருபது இந்த காலகட்டங்கள்ல நிறைய மன அழுத்தங்கள் அதிகமாக நீங்க வாழ்க்கையில பார்த்துருப்பீங்க. நிறைய துக்கங்கள், நிறைய சோகங்கள், நிறைய ஏமாற்றங்களை வாழ்க்கையில சந்திச்சிருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அது நண்பர்கள் சார்ந்த வழியா இருந்தாலும் சரிங்க, உறவினர் சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் சரிங்க, நிறைய ஏமாற்றங்களை வாழ்க்கையில பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி இளைய பொறுத்தவரைக்கும் காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்த நுழைய வச்சு அதனால ஒரு ஏற்றம், அதாவது அதனால ஒரு ஏற்றம் கொடுக்கிற மாதிரி கொடுத்து ஒரு ஏமாற்றம் வந்து வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லலாம் இவங்களை பொறுத்த வரைக்கும். காதல்ல அதாவது சனி அப்படின்னா என்ன பண்ணுவாரா, முதல்ல வந்து அதுல அதாவது ரொம்ப டீப்பா காதலுக்குள்ள கொண்டு போவார். சரிங்களா? ரொம்ப சந்தோஷத்தை கொடுப்பார், மகிழ்ச்சியை கொடுப்பார், அதனால ஒரு முன்னேற்றம் தர மாதிரி கொடுப்பார். கொடுத்து கெடுத்துருவார் இந்த சனி பகவான். அதுதான் நடந்திருக்கும். சரிங்களா? நிறைய ரொம்ப உள்ள போயிட்டு வெளியே வர முடியாம கஷ்டப்பட்டிருப்பீங்க கடந்த காலங்கள்ல. ஸோ இப்படிப்பட்ட தன்மைகளையும் சனி வந்து கொடுத்துருக்கும் இளைய பருவத்திற்கு. அதே மாதிரி வேலை இல்லாதவங்களுக்கு அந்த குடும்பத்துல ஒரு என்ன சொல்றதுங்க, ஒரு மதிப்பு மரியாதையை கிடைக்க விட்டுருக்க மாட்டாங்க. நிறைய அசிங்கங்கள், அவமானங்கள் வேலை இல்லாதனால நிறைய பேருக்கு ஏற்பட்டிருக்கும். அதே மாதிரி வேலை செய்யறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா செய்கின்ற வேலையில நிறைய ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், பணிச்சுமை அதிகமா இருக்கிறது, அதிகமான வேலை, குறைவான சம்பளம், என்னடா இது, என்னடா வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நீங்க ஏங்கிய நாட்கள் ஏராளம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்படிப்பட்ட வகையில தொழில் செய்யறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே தொழில வந்து அப்படியே ஒரு டவுன்ஃபாலை கொடுத்துருப்பார் சனி. ஸோ இந்த மாதிரி தான் ஏஜ், அந்த வயசுக்கு ஏற்ற மாதிரி தான் பிரச்சனையை அந்த சனி கொடுத்துருப்பார் கடந்த காலங்களில். ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கு சனி பயிற்சி நல்ல ஒரு மாற்றங்களை கண்டிப்பா கொடுக்குங்க. குறிப்பா முதல் விஷயம், குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும்.
பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும். கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு ஒற்றுமையும் சந்தோஷமும் அதிகரிக்கும். முக்கியமா இதனால் வரைக்கும் குடும்பம் சார்ந்த வழியில உங்களுக்கு ஏற்பட்ட சங்கடங்கள் அனைத்தும் வந்து விலகும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கொடுத்த வாக்கை காப்பாத்துவீங்க. வருமானம் நல்லா இருக்கும். யாருக்கெல்லாம் வருமானம் பொருளாதாரம் சார்ந்த வழியில பற்றாக்குறை இருந்துச்சோ அது எல்லாமே கண்டிப்பா மாறும் அப்படின்னு சொல்லலாம். கையில காசு தங்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இதுல குறிப்பா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது, தொழில் செய்யறவங்களுக்கு தொழில் ரீதியா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கொஞ்சம் செலவுகள் இருக்கும். வருமானம் வரும், செலவாகும், வருமானம் வரும், செலவாகும், இப்படியே தான் போயிட்டு இருக்கும். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் வந்து பாத்தீங்கன்னா நிறைய நல்ல ஒரு முன்னேற்றங்கள் வாழ்க்கையில காத்துட்டு இருக்குங்க. தொழில் செய்யறவங்களுக்கு தொழில்ல நீங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு கொடி கட்டி பறக்கூடிய ஒரு காலகட்டமா கண்டிப்பா இருக்கும். உங்களோட தைரியம், தன்னம்பிக்கையை பயன்படுத்தி வாழ்க்கையில வெற்றி பெறுவீங்க. விடாமுயற்சியோட வாழ்க்கையில போராடியும் ஜெயிச்சும் காமிப்பீங்க. அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டங்கள்ல சனி ரொம்ப சாதகமான அமைப்புல வரப்போறாங்க. மூன்றாம் இடமான உபஜயஸ்தானத்துக்கு சனி வரும்போது நீங்க செய்யற முயற்சிகளுக்கு தகுந்த வெற்றி வாய்ப்புகள் கண்டிப்பா உண்டு. நீங்க முறையா, உண்மையா, நேர்மையா ஒரு விஷயத்துக்காக உழைக்கிறீங்க, உண்மையா ஏங்கி அதை அது எனக்கு கிடைச்சே தீரணுன்ற ஒரு எண்ணத்தோட நீங்க வந்து முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பா அது கிடைக்கும். அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டங்களை பொறுத்தவரை கொஞ்சம் ஆறாம் இடத்துல வந்து இந்த குரு பகவான் மறையும் போது என்ன பண்ணுவார், கடன் சம்பந்தப்பட்ட அமைப்பை உருவாக்குவார். கடன் வாங்கும் போது நல்ல ஒரு சுப நல்ல விஷயங்களுக்காக கடன் வாங்கி அதை சேமிச்சு வச்சுக்கணும். குறிப்பா வீடு கட்டுறது, நிலம் வாங்குறது, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா வண்டி வாகனம் வாங்குறது, இது சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக கடன் வாங்கி அதை சுப கடன்களா மாத்திக்கிறது சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் அவிட்டத்தை பொறுத்த வரைக்கும். அதோட மட்டும் இல்லாம ராசிக்கு ரெண்டுல ராகு வராருங்க. ராகு கண்டிப்பா நல்ல ஒரு முன்னேற்றத்தை உண்டு பண்ணி கொடுப்பார். குடும்பம், அதாவது ரெண்டாம் இடத்துல ராகு இருந்தாவே ஒரு பிரச்சனை சொல்ல நிறைய பேர் சொல்லுவாங்க. இந்த ராகு பிரச்சனையை கொடுக்க மாட்டார். காரணம், ரெண்டாம் இடத்துல ராகு அமர்ந்து இந்த ராகு குரு பார்ல இருக்கும்போது நிச்சயமா குடும்பம் ரொம்ப நல்லாவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு முன்னேற்றம் குடும்பம் சார்ந்த வகையில இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் கண்டிப்பா நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சொந்த ஊரை விட்டு வெளிநாடு போறது, வெளியூர் போறது, இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமா அமைஞ்சு முடியும் அப்படின்னு சொல்லலாம். வெளிநாட்டுல போய் படிக்கிறதுக்காக முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லான ஒரு இயரா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு கண்டிப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதோட மட்டும் இல்லாம ஆரோக்கியத்துல இருந்த அந்த பிரச்சனைகள் மெல்ல மெல்ல சரியாகும். உடல் ரீதியான தொந்தரவுகள் கண்டிப்பா குறையும். வேலை ரீதியா இருந்த அந்த பிரச்சனைகள் கண்டிப்பா குறையும். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான அங்கீகாரம் கண்டிப்பா கிடைக்கும். ஊதிய உயர்வு கண்டிப்பா கிடைக்கும். ப்ரொமோஷன் கண்டிப்பா கிடைக்கும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். அது மட்டும் இல்லாம நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்குங்க. அதே மாதிரி திருமணமான பெண்களுக்கு யாருக்கெல்லாம் அந்த குழந்தை பாக்கியம் சார்ந்த நாட்கள் காலதாமதமாய் கொண்டிருந்தோம் அந்த விஷயங்கள் தற்போது கிடைக்கும். ரொம்ப நீங்க ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரி இருந்தா கண்டிப்பா ட்ரீட்மெண்ட் உங்களுக்கு சாதகமா சக்சஸ்ஃபுல்லா அமைஞ்சு முடியும் அப்படின்னு சொல்லலாம் இந்த டைமை பொறுத்த வரைக்கும். ஸோ எல்லா வகையிலும் அவிட்டத்துக்கு ஒரு சாதகமான ஒரு மாற்றத்தை தருகின்ற வகையில தான் இந்த காலகட்டம் இருக்குங்க. இதுக்கு நல்லபடியா பயன்படுத்தி வாழ்க்கையில முன்னேறுங்க.
மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பிடிக்கலன்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் டிஸ்லைக்கும் பண்ணலாம், சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பற்றின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அது சரியாக இருந்தால் இன்னும் எனக்கு பூஸ்டப்பாக இருக்கும். அது தவறான ஒரு இதுவாக இருந்தால் நான் அதை திருத்திக்கிறேன், சரிங்களா? நன்றி, வணக்கம்.